அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கடலை மாவு போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டீ கடைகளில் கிடைக்கிற மாதிரியே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலே எவ்வளோ சுலபமாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். போண்டா செய்கிறதுக்கு இப்போ மாவு கலந்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்துக்கிறேன். இது 250 கிராமு. இப்போ இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அரிசி மாவு சேர்க்கறதுனால போண்டா நல்லா மேலே மொறு மொறுப்பாக இருக்கும். உப்பு 3/4 ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், குக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன். குக்கிங் சோடா சேர்த்தா தான் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும் போண்டா. உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்கின்னு வச்சுருக்கேன். இஞ்சி பொடியாக நறுக்கிறது 1 ஸ்பூனு, 2 கொத்து கருவேப்பிலை பொடியாக நறுக்கிறது, கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கிறது, இது ஒரு அரை கைப்பிடி இருக்கும். வெங்காயமும் கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்குங்க. இந்த போண்டாவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடு பண்ணி சேர்த்துக்குங்க. ரொம்ப சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்லேயே எல்லா தண்ணியும் தெளிச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து கொஞ்சம் தளர்வான பக்குவத்தில் பிசைஞ்சிக்குங்க. ரொம்ப கெட்டியாக இல்லாமல். இந்த பக்குவத்தில் மாவு பிசைஞ்சிக்குங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் போண்டா உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். இதில் நம்ம ஒரு பொருள் சேர்க்க மறந்தாச்சு. 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. இந்த சோம்பு சேர்க்கறதுனால போண்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். சேர்த்த சோம்பையும் இந்த மாவோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை எடுத்து எண்ணெயில் போடுறதுக்கு இதான் கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. போண்டா போடுற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து அப்படியே போடுங்க எண்ணெயில்.
போட்ட உடனே திருப்பி விட வேண்டாம், ஒரு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ திருப்பி விட்டு வேக வைக்கலாம். அடுப்பு மீடியமான தீயில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து வரும். இடையில இடையில நல்லா போண்டாவை திருப்பி விட்டு வேக வைங்க, ஈவனாக வெந்து வரும். இப்போ எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி உள்ள போண்டாவும் சுட்டு எடுத்துக்குங்க. இந்த மழைக்கு வெறும் டீ மட்டும் சாப்பிடாம இந்த மாதிரி சூடாக ஒரு போண்டா ரெசிபியோடு சாப்பிட்டிங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.